Hi guys, happy evening. இது வந்து பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மனுக்கு நடந்த மகா யாகம்தான். இது வந்து என்னோட அம்மா ஊரில் அகஸ்தீஸ்வரர் சிவன் கோயில் கும்பாபிஷேகம் போட்டிருந்தல்ல, அங்கே தான் வராகி அம்மன் இருக்குது. அதுக்கு நடந்த யாகம்தான். இந்த மாதிரி முறத்தெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, இதெல்லாம் கூட யாகத்தில் போடுறதுக்காக தான் வச்சுருக்காங்க. ஏன் வராகி அம்மனுக்கு பஞ்சமியில் வழிபடுறோன்னா, வராகி அம்மன் வந்து பஞ்சமியில் தான் அவதரித்தாங்க. அதனால் நம்ம புதுசாக கும்பிட நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பஞ்சமிலேருந்து ஆரம்பிங்க. அவ்வளோ சிறப்பு. ஒரு ஒரு பஞ்சமிக்கும் வழிபட்டும் போது நம்ம கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக தீரும். இது மாங்கல்யம், மாங்கல்யம் கூட யாகத்தில் போட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரு ஒரு பஞ்சமிக்கும் தேங்காயை உடச்சி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு வந்தீங்கன்னா நம்ம கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக குறையும். வராகி அம்மனுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, அதை நான் நம்புகிறேன். சப்த கன்னிகளில் ஒருத்தவங்க தான் வராகி அம்மன். என்னோட குலதெய்வமும் சப்த கன்னிகள் தான். இந்த ஏகத்தில் வந்து பட்டு வஸ்திரம், மலர்கள், வெற்றிலை, பாக்கு, பழ வகைகள் எல்லாமே போட்டாங்க ஏகத்தில். வஸ்திரங்க, கண்ணாடி வளையெல்லாம் கூட எல்லாமே கூட கூடையாக தான் போட்டாங்க. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி யாகமே பார்த்ததில்ல. அவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த யாகத்தை பார்க்கும்போது. இந்த இடத்துல தான் வராகி அம்மன் இருக்கிற மாதிரி அவ்வளோ நம்பிக்கையாக இருந்துச்சு. மெய் சிலிர்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நேரத்தில் எல்லாருக்கும் நாங்கள் பார்க்கும்போது எல்லாருக்கும் எங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சிவாச்சாரியர்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணுங்க. எவ்வளோ நேரம் அந்த இடத்துல நின்று ஒன்று ஒன்றுத்தையும் பண்ணாங்க தெரியுமா? பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு நம்மளுக்காக. இப்போ நான் கலசம் நிறுத்தியிருந்தாங்க சொன்னல, அந்த கலசத்தை எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கலச நீரை எடுத்து சாமிக்கு ஊற்றி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி ஆராதனை காட்ட போகிறாங்க. எல்லாரும் வந்து அவ்வளோ திருப்தியாக சாமி கும்பிட்டோம் நாங்கள். நீங்களும் மறக்காமல் பஞ்சமி பஞ்சமிக்கு வராகி அம்மனை வழிபடுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். இந்த பாருங்கள், அபிஷேகம் முடிஞ்சிடுச்சு. இந்த அப்புறம் அலங்காரமும் பண்ணிடுவாங்க. மகிழ்ச்சி. Bye guys.